வணக்கம் கன்னிராசி அன்பர்களே, நாம் தற்போது ஜனவரி மாதத்தில் தங்களது ராசிக்கு எப்படியான பலன்கள் அமையும் என்பதை பார்க்கலாம். உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்களில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் அடுத்தவர்களின் நலனுக்காக உழைக்க வேண்டியிருக்கும். சொத்துக்களை வாங்கும் போதும் விற்கும் போதும் சற்று கவனமாக இருப்பது நல்லது. உங்களுக்கு இடமாற்றம் உண்டாக வாய்ப்புள்ளது. ஆடை ஆபரணம் சேரும். தொழில் வியாபாரம் சற்று நிதானமாக நடக்கும். எதிர்பார்த்த லாபம் இருந்தாலும் தொழில் தொடர்பான செலவுகள் சற்று கூடுதலாக அமையும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் வியாபாரிகள் சரக்குகளை வாங்கும்போது கவனித்து வாங்குவதும் பாதுகாப்பாக வைப்பதும் நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதலாக பணியாற்ற வேண்டியிருக்கும். தங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புள்ளது. சித்திரை ஒன்று இரண்டு பாதங்களில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் குடும்பத்தில் இருப்பவர்களுடன் கோபப்படாமல் நிதானமாக பேசி அனுசரித்து செல்வது நன்மையாக அமையும். சகோதரர் வகையில் உதவி கிடைப்பதில் சற்று தாமதம் உண்டாகலாம். உடல் ஆரோக்கியத்தில் நீங்கு நீங்கள் அதிகமாக கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனஸ்தாபங்கள் நீங்கும். விருந்து நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். தங்களது ராசிக்கு பரிகாரமானது பகவத்கீதை படித்து கண்ணனை வணங்கி வர எல்லா பிரச்சனைகளும் தீரும். மன அமைதி உண்டாகும். தங்களது ராசிக்கு அதிர்ஷ்டமான கிழமைகள் வளர்பிறை ஞாயிறு, புதன், வெள்ளி. தேய்பிறை ஞாயிறு, வியாழன், வெள்ளி. சந்திராஷ்டமான தினங்கள் பதினெட்டு, பத்தொன்பது, இருபது. தங்களது ராசிக்கு அதிர்ஷ்டமான தினங்கள் பனிரெண்டு மற்றும் பதிமூன்று. நன்றி கன்னிராசி அன்பர்களே, தங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.